தமிழ்நாட்டில் பீகார் தொழிலாளர்களை திமுகவினர் அவமதிப்பதாக பீகார் பரப்புரை கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். வாக்கு திருட்டின் மூலமே மத்தியில் தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சி அமைத்திருப்பதாக ராகுல் காந்தி சாடியுள்ளார்.
பீகார் மாநிலம் முசாபர்பூரில் நடைபெற்ற பரப்புரை கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய பிரதமர் மோடி, வட மாநிலங்களில் கொண்டாடப்படும் சாத் பண்டிகையை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் சேர்க்க முயற்சி செய்து வருவதாக கூறினார். ஆனால் வாக்கு அரசியலுக்காக காங்கிரசும் ராஷ்டிரிய ஜனதா தளமும் சாத் தேவியை அவமதித்து விட்டதாகவும் அவர்களை தண்டிக்க வேண்டுமென்றும் தெரிவித்தார். கொடுமை, தவறான ஆட்சி, ஊழல் போன்றவற்றையே ராஷ்டிரிய ஜனதா தளத்தின் காட்டாட்சியின் அடையாளம் என்றும் அந்த கட்சியின் ஆட்சியில் பெண்கள், குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும் விமர்சித்தார். ரயில்வே துறையில் ஊழல் செய்தவர்களால் பீகாரில் வளர்ச்சியையோ உட்கட்டமைப்பு வசதிகளையோ உருவாக்க முடியுமா என்று கேள்வி எழுப்பிய பிரதமர், தேர்தலில் வெற்றி பெற இரண்டு இளவரசர்கள் பொய்யான வாக்குறுதிகளை அள்ளி வீசியுள்ளதாகவும் குற்றஞ்சாட்டினார். தொடர்ந்து சாப்ராவில் நடந்த கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, தமிழ்நாட்டில் காங்கிரசின் கூட்டணி கட்சியான திமுக பீகார் மக்களை அவமதிப்பதாக வேதனை தெரிவித்தார்.
तमिलनाडु में DMK के लोग बिहार के मेहनतकश लोगों को प्रताड़ित करते हैं और बिहार में आरजेडी क्या करती है? इतना सारा हो रहा है, आरजेडी को सांप सूंघ जाता है।
நாளந்தாவில் நடைபெற்ற பரப்புரை கூட்டத்தில் பேசிய ராகுல் காந்தி, பாஜகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் அரசியல் அமைப்பை சிதைத்து விட்டதாக கவலை தெரிவித்தார். வாக்கு திருட்டின் மூலமே மத்தியில் தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சி அமைத்திருப்பதாகவும் குற்றம் சாட்டிய ராகுல், பிரதமர் மோடியை விட இந்திரா காந்தி அதிக மன வலிமை கொண்டவர் என்றும் தெரிவித்தார்.
और मैं चैलेंज देता हूं कि नरेंद्र मोदी में अगर दम है तो बिहार में मीटिंग कर रहे हैं, किसी भी मीटिंग में कह दें कि अमेरिका का राष्ट्रपति झूठ बोल रहा है, मैं इसके सामने नहीं झुका, मैंने ऑपरेशन सिंदूर नहीं रुकवाया।
லக்கிசராய் நகரில் நடைபெற்ற பரப்புரை கூட்டத்தில் பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷா, நக்சலிசத்தின் பிடியில் இருந்து பீகாரை தேசிய ஜனநாயக கூட்டணி விடுவித்து விட்டதாக பெருமிதம் தெரிவித்தார். பிரதமர் மோடியின் தாயாரை காங்கிரஸ் தொண்டர்கள் அவமதித்ததற்காக பீகார் மக்கள் பழி வாங்குவார்கள் என்றும் இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி துடை தெரியப்படும் என்றும் அமித்ஷா திட்டவட்டமாக கூறினார். இந்நிலையில் மொஹமாதாஸ் பகுதியில் பிரசாந்த் கிஷோரின் ஜன்சுராஜ் கட்சி வேட்பாளரை ஆதரித்து பரப்புரை மேற்கொண்ட துலார்சந்த் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான லாலு பிரசாத்தின் நெருங்கிய ஆதரவாளராக கூறப்படும் இவரது படுகொலை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோன்று பீகாரின் சிவான் பகுதியில் காவல்துறை அதிகாரி ஒருவர் சடலம் கண்டெடுக்கப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள தேஜஸ்வி, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டதாக சாடியுள்ளார். பீகாரில் போதிய நிலம் இல்லாததால் தொழில் நிறுவனங்களை தொடங்குவது சாத்தியமில்லை என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா கூறியிருப்பதற்கும் கண்டனம் தெரிவித்த தேஜஸ்வி, இதன் மூலம் பீகாரில் ஆட்சியை பிடிப்பது மட்டுமே தேசிய ஜனநாயக கூட்டணியின் நோக்கம் என்பது அம்பலமாகி இருப்பதாகவும் விமர்சித்துள்ளார். இதற்கிடையே பிரதமர் மோடி வாக்குகளுக்காக மேடையில் நடனமாடுவார் என்று அவதூறாக பேசியதாக ராகுல் காந்திக்கு எதிராக முசாபர்பூர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது.